இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லையின் மீறையாய் வந்தவன். நீர்வளம் உண்டு நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை.
அது அந்த இது தெரியணும்.
இந்த யாழ் மண்ணுக்கு வர வச்சது இவர் தான். ஃபஸ்ட் ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்தவொடனே மாலை மரியாதை விஜய் டிவியில் பாடின பாட்டெல்லாம் பாடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஐயோ தங்கச்சி நடந்து வந்த பாதையெல்லாம் வந்து டிஎம்எஸ் ஐயா பாடியிருப்பார், வேறு லெவலில் இருக்கும் அந்த பாட்டெல்லாம். அவங்க தான் டைட்டில் வின்னர் ஆகணும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த புண்ணியம் வந்து இந்த யாழ் மண்ணுக்கு ஒரு பெருமை சேர்த்துக்கூடிய ஒரு பாடகி. எல்லா நாட்டில் இருக்கிற அத்தனை நம்ம ஈழ சொந்தங்களா அத்தனை பேருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில்.
அது அந்த இது தெரியணும்.
வணக்கம் சார்,
ஹலோ மக்களே, வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்,
யாழ்ப்பாணம் உங்களை அன்போட வரவேற்குது.
கண்டிப்பாக மகிழ்ச்சி.
நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு எத்தனையாவது தடவை வாரீங்க?
யாழ்ப்பாணம் நான் இரண்டாவது முறை.
ரெண்டாவது முறை வாரீங்க. ஈழத்தமிழர்கள் பற்றியும் உங்களோட நிலைப்பாடு என்ன?
ஐயோ, அவங்க மேலே இருக்கிற அன்பு பாசம் வேறு லெவல். எமோஷனல் ஆகிடுவேன். அவங்க மேலே எப்பயுமே மரியாதை உண்டு.
நீங்கள்
அவங்க எப்பயுமே நல்லா இருக்கணும்.
புலம்பெயர் நாடுகளுக்கு வந்து பல இசை நிகழ்வுக்காக போகிறீங்களான்னு
ஆமாம், நிறைய நாடு போயிருக்கேன். அங்கே தமிழ் சமீபத்தில் கனடா போனேன், ஃப்ரான்ஸ் போயிருந்தேன், பார்த்தீங்கன்னா நார்வே, சுவிட்சர்லாந்து, நிறைய ஆஸ்திரேலியா, நிறைய நம்ம மக்கள் இருக்கிற எல்லாமே அவங்களுடைய அன்புக்காக நிறைய நாடு என்னை கூப்பிட்டு பாட வச்சுருக்காங்க.
ரீசெண்டாக வந்து போயிருக்கிறீங்க.
அந்த நேரத்தில் எல்லா நாட்டில் இருக்கிற அத்தனை நம்ம ஈழ சொந்தங்களா அத்தனை பேருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில், இந்த யாழ் மண்ணில்.
மற்றது சார் வந்து நீங்கள் பல மேடைகளில் வந்து பாடல் பாடிக்கொண்டு ட்ராயிங் செய்த காணொளிகள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்மா, ஆமாம்
அப்போ இப்போ யாழ்ப்பாணத்துக்கு செகண்ட் டைம் வந்தேன்னு சொல்கிறீங்க, எப்படி எங்களோட மக்களோட வரவேற்பு எப்படி இருக்குது?
ஆமாம், நல்ல வரவேற்பு. ஒன்று சார், இது இப்போ ஏர்போர்ட்டில் வந்தபோது நான் எதிர்பார்க்கவில்லை. அவர் அண்ணா வந்து பிரசாத் அண்ணா வந்து அண்ணா வேணா, அவர் தான் முதல் முதல்ல என்னை வந்து இந்த யாழ் மண்ணுக்கு வர வச்சது இவர் தான். ஃபஸ்ட்டு இவர் தான் இந்த மண்ணுக்கு வர வச்சது இவர் தான் காரணம். ஃபஸ்ட்டு அறிமுகம் இவர் தான். அந்த வகையில் வந்து மீண்டும் வந்து நான் அந்த யாழ் மண்ணுக்கு வந்தபோது நல்ல வரவேற்பு நான் எதிர்பார்க்கவில்லை. அந்த ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்தவொடனே மாலை மரியாதை, நல்ல உபசரிப்பு, நல்ல மரியாதை, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. மக்கள் விரும்பக்கூடிய பாட்டை தான் நான் பாட போகிறேன். நிறைய மலேசிய வாசியவங்களுடைய பாடல், முருகன் பாடல் பாட போகிறேன்.
அவங்க கேட்குற பாட்டு கண்டிப்பாக நான் பாடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். நான் டிவியில், விஜய் டிவியில் பாடின பாட்டெல்லாம் பாடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
மற்றது என்ன சொல்கிறது, இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில இப்போ இந்திய கலைஞர்கள் பல பேர் வந்து போயினோம். இப்போ நீங்களும் வந்து இப்போ கனகாலத்துக்கு பிறகு யாழ்ப்பாணம் வருகின்றீர்கள். உங்களோட பாடல்களை உங்களோட டேலண்ட்டுகளை வந்து பார்க்குறதுக்காண்டி எங்களோட மக்கள் ஆவலாக இருக்கணும்.
நிச்சயமாக
நீங்கள் கூடுதலாக வந்து இந்த பாடிக்கொண்டு நீங்கள் ஒரு ட்ராயிங் வரையணுமன்றது எங்களோட எதிர்பார்ப்பு.
நிச்சயமாக ட்ராயிங் பண்ணுறேன்.
அது ஒரு கண்டிக்கு செய்தீங்கன்னா நல்லா நினைக்கிறேன். மற்றது உங்களுக்கு பிடிச்ச பாடல ஒரு ஃபியூ லைன்ஸ் ஏதாச்சும் படிக்கணுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லையின் மீறையாய் வந்தவன், நீர்வளம் உண்டு நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை, எனினும் இந்த மண் எங்களின் சொந்த மண்.
உண்மைக்கும் இந்த பாட்டை கேட்க உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி இருக்குது.
ஐயோ அந்த பாட்டு
இப்படியான பாட்டுகள் வந்து நீங்கள் புலம்பெயர் நாடுகளில்
நடந்து வந்த பாதையெல்லாம் வந்து டிஎம்எஸ் ஐயா பாடியிருப்பார். வேறு லெவலில் இருக்கும் அந்த பாட்டெல்லாம். நிறைய ஏழை பாட்டு.
சமீப காலத்தில் வந்து இந்த பாட்டு படிச்சினீங்களா?
ஆமாம், இப்போ நான் வந்து கனடா போகும்போது அந்த பாடல் கேட்டாங்க. ஆஸ்திரேலியா சிட்னியில் அந்த பாடல் நான் பாடினேன்.
எப்படி நீங்கள் புலம்பெயர் நாடுகளில் இசை நிகழ்ச்சி செய்யக்க ஈழத்து மக்கள் வந்து உங்களை அங்கே இன்வைட் பண்ணிக்க எப்படி உங்களை வரவேற்கணும்?
பயங்கர அதை தான் நான் சொல்கிறேண்ணா, இங்கே இந்தியாவில் இருக்கிற தமிழ் மக்களே அவ்வளோ வரவேற்பு கிடையாது எங்களுக்கு. வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து ஓப்பனாக சொல்லப்போனால், நாங்கள் நிறைய இப்போ எங்கள் ஃபேமிலி ரன்னிங் பண்ணதுன்னா அது நம்மளுடைய ஈழ மக்கள் தான் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிறைய நாடு நான் மக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ பார்த்தீங்கன்னா, கனடாவிலேருந்து, லண்டன்லேருந்து, யூரோப்பா கண்ட்ரி எல்லா இடத்துலையும் நம்ம ஆஸ்திரேலியாவிலேருந்து மக்களை சந்திச்சிருக்கோம். நிறைய அவங்க தான் எங்களை, அதாவது இந்தியாவில் இருக்கிற தமிழ் மக்களை அவங்க தான் வந்து எங்களை போன்ற கலைஞர்களை வந்து அவங்க தான் வாழ வச்சுருக்கிறாங்க. நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன்.
மற்றது ஒரு கேள்வி என்னென்ன சார், வந்து நீங்கள் ஒரு பிரபல பாடகராக இருக்கிறீங்க. ஈழத்தை பொறுத்தவரையில் வந்து பல திறமையான கலைஞர்கள் வந்து இருக்கினோம். அவைக்கான களங்கள் மற்றது அவைக்கான பல சந்தர்ப்பங்கள் வந்து இல்லாத காரணத்தால் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு பாடகர் என்ற ரீதியில் வந்து அவைக்கான வாய்ப்புகளை உங்களால் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கனடா போயிருந்தேன். கனடாவில் வந்து 2 இசைக்குழு அங்கே இருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக வாசிக்கிறாங்க. ஃப்ளூட்டும் சரி, கிட்டாரு, கீபோர்டுலேருந்து நாங்கள் நம்பவே இல்லை. ஏன்னா நாங்கள் இந்தியாவிலேருந்து ஒரு செட்டப்பு போனால் அங்கே நல்லாயிருக்குன்னு பார்த்தா, அங்கே போனதுக்கப்புறம் தான் பார்த்தேன், அப்போ இங்கேயே பெஸ்ட்டு. அப்படி மட்டும் நம்ம ஈழ மக்கள் அங்கே இசைக்கலைஞர்கள் வந்து அவ்வளோ அற்புதமாக வாசிக்கிறாங்க. அதே போல் பெல்ஜியத்தில் வந்து ஒரு இசை டீம் இருக்குது, ஃப்ரான்ஸில் ஒரு இசைக்குழு இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம யாழ் மண்ணிலே நிறைய சிங்கர் இருக்காங்க. இப்போ வந்து ஜீ தமிழில் போயிட்டு பாடி அவங்க வந்து வெற்றியெல்லாம் காண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி என்னுடைய சீசனில் என்னுடைய சகோதரி புண்ணியா, அவங்க வேறு லெவல் சிங்கர். அது நான் அவங்க தான் டைட்டில் வின்னர் ஆகணும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு அந்த வின்னர் எனக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி வந்து புண்ணியா வந்து இந்த யாழ் மண்ணுக்கு ஒரு பெருமை சேர்த்துக்கூடிய ஒரு பாடகி. அந்த மாதிரி இங்கே நிறைய பாடகி இருக்காங்க. ஆனால் அது வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அவங்க வந்து வரணும்னு நான் என்னுடைய ஆசைகள்.
எதிர்வரும் காலங்களில் நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தொடர்ச்சியாக வந்து இசை நிகழ்ச்சி செய்யணுமன்றது எங்களோட யாழ் மக்களோட வேண்டுகோளாக இருக்கிறது.
கண்டிப்பாக எப்போ கூப்பிட்டாலையும் வர்றதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
ஓகே, thank you.
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா வெளிநாடுன்றதை விட நம்ம யாழ் மண்ணுக்கு வர, ஐயோ தங்கச்சி யாழ் மண் வரதில் நான் ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். எப்போ கூப்பிட்டாலும் இந்த மண்ணுக்கு நான் வரத்துக்கு ரெடியாக இருக்கேன்.